பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் ஒரு மகிமையான காலை வேளையிலே சந்திப்பதிலே ஆண்டவருக்கு மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 92 அதனுடைய 15வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். பிரியமானவர்களே, முதிர் வயது என்று சொல்வது ஆமை மிகவும் ஒரு கடினமான பாதை. ஆமை வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருடம், பலத்தின் மிகுதியால் 80, அதன் மிகுதி சஞ்சலமும் வருத்தமும். அப்படியானால் முதிர் வயது ஆமை சோதர் ஒரு கடினமான நாட்களை உடையது. ஆனாலும் ஆண்டவர் முதிர் வயதிலே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், நீங்கள் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தையை கர்த்தர் முதிர் வயது நாட்களில் கூட ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். கர்த்தரை சார்ந்து ஆராதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய முதிர் வயதுல ஆண்டவர் அந்த முதிர் வயதுல கூட ஆண்டவர் எப்படி வைக்கிறாராம்? ஆமை புஷ்டியும் பசுமையுமாய் வைக்கிறார். ஆமை வேதத்துல கூட அநேக பரிசுத்தவான்களுடைய முதிர் வயதை ஆண்டவர் மகிழ்ச்சியாக வைத்திருந்ததை கூட நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமை இன்றைக்கு முதிர் வயதிலே பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஆமை முதியவர்கள் அநேகர் உண்டு. ஆமை தேசத்தால் ஒதுக்கப்பட்ட முதியவர்கள் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய கரம் இளம் வயது, சிறு வயது, முதிர் வயது என்று சொல்லி பாகுபாடில்லாதபடி கர்த்தரை சார்ந்து வாழுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆமை எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் அவர்களை புஷ்டியும் பசுமையுமாய் வைக்கிற ஒரு ஆண்டவர். ஆகவே முதிர் வயது என்று சொல்லி தளர்ந்து விட வேண்டாம், சோர்ந்து விட வேண்டாம். ஆமை என்னை கவனிக்க யார் இருப்பார்கள் என்று சொல்லி நாம் எந்த சூழ்நிலையிலும் ஆமை நாம் ஆமை கலங்க தேவையில்லை. கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். முதிர் வயதிலும் ஆமை நாம் ஆமை கனித்தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருக்கிற அளவுக்கு கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறவர். முதிர் வயது வரைக்கும் நம்மை கனப்படுத்தி ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்துகிறவர். ஆகவே கர்த்தரை சார்ந்து வாழுவோம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தங்களுக்குரியவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, முதிர் வயது என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம், கவலையோடு காணப்படுகிற யாரேனும் இந்த காலை வேளையில் இருப்பார்களானால் ஆண்டவரே, இந்த முதிர் வயது அவர்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாகவும் மிகவும் மகிழ்ச்சி உள்ளதாகவும் மாற பரிசுத்த ஆவியானோர் உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவருடைய கரம் கூட இருக்கணும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் கரம் பிடித்து ஆண்டவர் வாழ வைப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மேன்மையான பகுதிக்கு நேராய் பரிசுத்த ஆவியானவர் நடத்துங்க. ஆண்டவர், இந்த நாளிலும் ஒவ்வொருவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், ஒவ்வொருடைய காரியங்கள் வாய்க்கப்படட்டும். ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக நடத்தும்படி ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் கர்த்தர் தம்முடைய ஜனத்தோடு கூட இருங்க.
சமாதானத்தின் பாதையில ஆண்டவர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.